ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து லக்னத்தில் செவ்வாய். செவ்வாய் பொதுவாக லக்னத்துல இருக்கிறது கட்டுக்கோப்பான கட்டுமஸ்தான உடல் அமைப்பை கொடுக்கும், கோப குணங்களை கொடுக்கும், பிடிவாதம், முரட்டுத்தனம், முன் யோசனை இல்லாத நிலைமை, எதையும் உடனே செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை, சாகச பிரியர்களா இருப்பாங்க, செய் அல்லது செத்துமுடி, இது போன்ற இது வந்து செவ்வாயோட குணங்கள். செவ்வாய் சுபத்துவமா, அதாவது வளர்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன் இவங்க தொடர்புல இருக்கும்போது கட்டிடம், மருத்துவம், அதிகாரம், விளையாட்டு, சிவப்பு நிற பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல லாபத்தை, அதுவும் பூமிகாரகன் செவ்வாய் இல்லையா, பூமியால சகோதரர்களால லாபத்தை வந்து அவர் கொடுப்பாரு. அதே நேரம் சூரியன் கூட அவர் சேர்ந்திருக்கும் போது எத்தனை டிகிரி அமைப்புல அவங்க இருக்காங்க அதை பொறுத்து பலன் மாறுபடும். கேது கூட அவர் இணையும் போது சூட்சம வலுவுல இருப்பார், அதுவும் வந்து நல்ல பலன்கள் தான். சனி, ராகு, புதன் இவங்க கூடலாம் வந்து செவ்வாய் சேரக்கூடாது. சனி கூட ராகு கூட சேரும்போது பாவத்துவத்தையும், புதன் கூட அவர் வந்து சேரும்போது எரிச்சல் தன்மையும் செவ்வாய் அடைவார். பல நல்ல பலன்களை வந்து அவர் வழங்க மாட்டார். அப்படி இருக்கிற செவ்வாய் வந்து அவரோட இரத்த காரகன் இல்லையா, அதனால ரத்தத்தை வெளிக்கொண்டு வர்ற ஆப்ரேஷன், விபத்து, அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கறது, சகோதரர்களால தீமை, இடத்த வாங்கிட்டு அதனால அவதிப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை அவரோட காரகத்துவங்கள் ரீதியான கெடுதல்களை வந்து அவர் வந்து செய்ய தான் செய்வாருங்க. இப்போ வந்து நம்ம பனிரெண்டு லக்னத்துக்கும் செவ்வாய் லக்னத்திலேயே உக்காந்துருந்தா என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேச லக்னத்துல அவர் லக்னத்திலே அமர்ந்திருக்கும் போது அவருடைய எட்டாவது வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சு லக்னத்துல ஆட்சி வலுவு அடைவாரு. சுபத்துவமா இருக்கும்போது நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை அவர் இருக்கிற இடம், இந்த இடங்களோட ஆதிபத்திய ரீதியான நன்மைகளை வந்து ஜாதகருக்கு வந்து வழங்க பார்ப்பாரு. அதே நேரம் பாவத்துவமா இருக்கும்போது மெயினா ஏழாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணத்தை தாமதப்படுத்துவாரு, திருமண முறிவை வந்து அவர் ஏற்படுத்துவாருங்க. எட்டாம் இடத்தோட பலன்கள் வந்து அவரோட ஏழு வருஷ தசைகள்ல கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து லக்னத்தோட தொடர்புல இருக்கிறதுனால. ரிஷப லக்னத்துக்கு வந்து அவர் சமம் அப்படிங்கிற வலிமையில இருக்காரு. அவர் தான் ஏழாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி. அவர் லக்னத்துல சமங்கிற வலிமையில இருப்பாரு. அவரோட ஏழாம் வீட்டை அவரோட வீட்டை அவரே வந்து தொடர்புல இருப்பாரு. தாமத திருமணத்தை கொடுத்தா கூட அவர் சுபத்துவமா இருந்தாருன்னா திருமணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல முன்னேற்றம், வாழ்க்கை துணையால முன்னேற்றம், இதெல்லாம் அவர் வந்து கொடுத்துருவாரு. பாவத்துவமா இருக்கும்போது அவர் எந்த இடத்துல இருக்காரோ, எந்த இடத்த பார்க்காரோ அதன் அடிப்படையில அவர் வந்து விரையாதிபதி அந்த வீட்டுக்கு அவர் மறையல, ஏழாம் இடத்துக்கும் மறையல, அது ரீதியான கெடு பலன்களை வந்து அவர் செய்வாருங்க. மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாகவும் பதினோராம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் வந்து அவருடைய ஆறாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சு லக்னத்துல பகை பெற்று அமர்ந்திருப்பாரு. மிதுன வீட்டுல செவ்வாய் பகையில இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் எரிச்சல் தன்மையில தான் இருப்பாரு. இருந்தாலும் கூட அவர் ஆறாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனால அவரோட தசா காலங்களான ஏழு வருஷத்துல ஆறாம் இடத்து பலன்கள் வந்து கம்மியாக தான் செய்வார். பதினோராம் இடத்து பலன்கள் தான் அதிக அளவுல இருக்கும். அவர் சுபத்துவமா இருந்தா அவர் இருக்கிற வீடு பார்க்கிற பார்வை அடிப்படையிலான ஆதிபத்திய நன்மைகளையும் அவரோட காரக நன்மைகளையும் அவர் செய்வார். பாவத்துவமா இருக்கும்போது காரக கெடுதல்கள், ஆதிபத்திய கெடுதல்கள் வந்து கட்டாயம் இருக்கும். ஆறாம் அதிபதிங்கிற நிறைய ஆதிபத்திய கெடுதல்கள் வரும்போது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம், அதுக்கப்புறம் நிலம் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள், காரகத்துவங்கள் ரீதியா சகோதரர்கள் விஷயங்கள், இவங்க மூலியமா வந்து வழக்கு, எதிரித்தன்மை உருவாகிறது, வழக்கை சந்திக்கிறது, இட இட ரீதியான பிரச்சனை வந்து சகோதரர்களுக்குள்ள நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் அவர் கொடுப்பாரு. இது நல்ல நிலைமையில சுபத்துவமா இருக்கும்போது அவர் மிதுன லக்னமாவே இருந்தாலும் அவரோட காரகத்துவங்கள் ரீதியாகவும் ஆதிபத்திய ரீதியாகவும் நல்ல பலன்களை செய்யறதுக்கு தான் அவர் வந்து மேக்சிமம் முயற்சி பண்ணுவார். கடக லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடிய ராஜ யோகாதிபதி தான் செவ்வாய். ஆனால் கடக வீட்டில் அவர் லக்னத்துல நீச்சம் அப்படிங்கிற வலிமையில இருப்பாரு. அவருக்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சமா இருக்கிறது, கூடவே வந்து குரு உச்சம் பெற்று அமர்ந்திருப்பது, இந்த மாதிரி நீச்ச பங்க ராஜயோகத்தில் அவர் இருக்கும்போது பல நல்ல பலன்களை அவர் செய்வார். அதே நேரத்தில் சுபத்துவமா இருந்தாலும் அவர் இருக்கிற இடம் பார்க்குற இடங்களுக்கு பொறுத்து ஆதிபத்திய காரக நன்மைகளையும், பாவத்துவமா இருக்கும்போது ஆதிபத்திய காரகத்துவ கெடுதல்களையும் அவர் செய்வார். அவர் வந்து நீச்ச பங்கம் அடைஞ்சிருக்கிறது வந்து அவசியம். வெறுமனையா நீச்சனா மட்டும் கடகத்துல இருக்கிற செவ்வாய் வந்து பெரிய நல்ல பலன்களை ராஜயோகாதிபதியா இருந்தா கூட கொடுக்கறதுக்கு வலு இல்லாம அவரோட தசையில இருப்பார். சிம்ம லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் வந்து லக்னத்துல அதிநட்பு அப்படிங்கிற நிலைமையில இருப்பார். சிம்ம வந்து செவ்வாய்க்கு வந்து மிகவும் பிடிச்ச வீடு. இந்த வீட்டுல செவ்வாய் வந்து சந்தோஷமான மனநிலைமையில இருப்பாரு. இயல்பா இருந்தாலும் இந்த வீட்டுல வந்து தாய் தந்தையால லாபம், தாயார் தந்தை இவங்களால வந்து நற்பலன்களை வந்து ஜாதகர் வந்து அடை அடைவாரு. அதே நேரத்துல பாவத்துவமா இருக்கும்போது மட்டும் தாயாலையும் தந்தையாலையும் ஆதிபத்திய கெடுதல்களையும் சகோதரனால காரக கெடுதல்களையும் வந்து அவர் செய்வாரு. கன்னி லக்னத்துக்கு ஆகாத ஜென்ம விரோதியான செவ்வாய் வந்து மூணாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் இருந்து லக்னத்துல பகை பெற்று அமர்ந்திருந்தாலும் கூட எட்டாம் இடத்துக்கு ஆறுல மறைஞ்சு அவர் உட்கார்ந்துருக்கிறது வந்து ஓரளவு பரவாயில்லாத அமைப்பு. அவரோட தசாபுத்தி காலங்களில் மூணாம் இடத்து பலன்களை அதிகமாகவும் எட்டாம் இடத்து பலன்களை குறைவாகவும் செய்வார். அதே நேரத்தில் சுபத்துவமா இருக்கும்போது பெரிய நெகட்டிவ் எதுவும் அவர் பண்ண மாட்டாரு. வெளி மாநிலம் வெளி இடங்கள்ல வந்து இவரோட சொந்த முயற்சியால போய் பிழைக்க பிழைக்க வைப்பாரு. அதே நேரத்தில் பாவத்துவமா இருக்கும்போது அவர் வந்து ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்துவார். எட்டாம் அதிபதியாக வர்றதுனால விபத்து, கடன் நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம், உயரமான இடங்கள்ல இருந்து விழுந்துடுறது, இந்த மாதிரி எட்டாம் இட ஆதிபத்திய கெடுதல்களையும் செவ்வாயுடைய காரக கெடுதல்களையும் வந்து அவர் செய்வார். துலாம் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய் வந்து லக்னத்திலே சமம் அப்படிங்கிற வலிமையில இருப்பார். ஒரு இயற்கை சுபர் வீட்டில் இருக்கிறது நல்ல வலிமை தான். வீடு கொடுத்தவன் வந்து ஆட்சி உச்சம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கச்சுல நல்ல பலன்களையும், அவர் கூட சுபர்கள் தொடர்பு கொள்ளும் போது பல நல்ல பலன்களையும் அவரோட தசாபுத்தி காலங்களில் வந்து காரகத்துவ ஆதிபத்திய ரீதியாக செய்வார். அதே நேரத்தில் பாவிகளோட சனி, ராகு, புதன் இவங்க கூட எல்லாம் இருக்கும்போது அவர் வந்து காரக ஆதிபத்திய கெடுதல்களை செய்வார். என்ன இருந்தாலும் துலாம் லக்னத்துக்கு வந்து அவர் ரெண்டு ஏழுக்கு அதிபதியாக வர்றதுனால மாரகாதிபதியும் செவ்வாய் அப்படிங்கிறதையும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய் தான் ஆறாம் அதிபதியும், அவர் லக்னத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறது வந்து அவருடைய ஆறாம் அதிபதித்தனம் அந்த ஆறாம் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சி லக்னத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால ஆறாம் வீட்டு பலன்களை தனது தசா காலங்களை குறைவாகவும் லக்ன பலன்களை அதிகமாகவும் செய்வார். பொதுவாக விருச்சிகத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கும் போது கோப குணம், முரட்டுத்தனம் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். அவர் இயல்பா இருந்தாலே இந்த குணங்கள் வந்து வெளிப்படும். அதே நேரத்தில் சுபத்துவமாக இருக்கும் போது சண்டைக்கு முந்துவாங்களே, போலீஸ், இராணுவம் இந்த மாதிரி அமைப்புகளை வந்து ஏற்படுத்தி தருவார். பாவத்துவமாக இருக்கும்போது ரவுடி அவங்களும் சண்டைக்கு முந்த தான் செய்வாங்க. ஆனால் அவங்க நெகட்டிவ் காண்டி கத்தி எடுப்பாங்க. அந்த மாதிரி நெகட்டிவான பலன்களை வந்து அவர் கொடுப்பார். தனுசு லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியாகவும் விரையாதிபதியாகி அவர் லக்னத்திலே உட்கார்ந்திருப்பாரு. அவரோட அஞ்சாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அவர் மறையாம உட்கார்ந்திருப்பாரு. இந்த இடத்துலையும் அவர் வந்து இயற்கை சுபர் குருவோட வீட்டுல நட்பு நிலைமையில இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இயல்பா இருந்தா கூட பல நல்ல பலன்களை செய்வார். அதே நேரத்தில் சுபத்துவமா இருந்தா மருத்துவத்துல உயர் பதவிகள், பெரிய முன்னேற்றம் இதெல்லாம் வந்து அவர் கொடுப்பாரு. அதே நேரத்தில் பாவத்துவமா இருக்கும்போது லக்ன நண்பர் சுபத்துவமா இருந்தா நல்லது. பாவத்துவமா இருக்கும்போது பெரிய அளவுல கெடுதல் செய்யாம சிறிய சிறிய செவ்வாய் காரகத்துவ ஆதிபத்திய ரீதியான குறைஞ்ச அளவு கெடுதல்களை வந்து அவர் செய்ய தான் செய்வாருங்க. மகர லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாகவும் பதினோராம் அதிபதி அதாவது லாபாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் வந்து லக்னத்துல உச்சம் அடைவார். செவ்வாய் பொதுவாக இயற்கை பாவிகள் வந்து லக்னத்துல உச்சம் அடைகிறதுனால அது நல்ல பலன்கள் கிடையாது. அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டுல நட்பு நிலைமையில மறைஞ்சு இருந்தாதான் நல்ல பலன்களை இயற்கை அசுபர்கள் பாவிகள் செய்ய முடியும். செவ்வாய் ஒரு இயற்கை பாவியா இருக்கிறதுனால லக்னத்திலே உச்சம் பெற்று அவர் பாவத்துவமா இருந்தார்னா அதிகப்படியான கெடுதல்களையும், பொதுவாக லக்னங்கிறது உடலையும் மனதையும் குறிக்கிறதுனால அந்த விஷயத்துல பெரிய பாதிப்புகள் ஆகிறது. அடிக்கடி ஆப்ரேஷன் பண்ற அமைப்பு, நோயாளி ஆக்குறது, மன ரீதியான பாதிப்புகளை வந்து அவர் கொடுக்க தான் செய்வார். சுபத்துவமா இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி இல்லைன்னா ஜாதகர் வந்து எரிஞ்சு உழக்கூடியவராக, மிகப்பெரிய முரடனாக, யாராலையும் நெருங்க முடியாம கோபத்தை கக்கறக்கூடியவராக இருப்பார். பாவத்துவமா இருக்கும்போது இயல்பா இருந்தாலும் ஓரளவு இந்த குணங்கள் இருக்கும். அவர் கண்டிப்பா சுபத்துவப்படுத்தப்பட்டிருக்கணும். கும்ப லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் வந்து லக்னத்திலேயே சமம் அப்படிங்கிற வலிமையில இருப்பார். அவரோட மூணாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் மறையாம இருப்பாரு. தனது தசாபுத்தி காலங்கள்ல பாதி பாதி மூணாம் வீட்டு பத்தாம் வீட்டு பலன்களை வந்து சரியான மூன்றரை வருஷம் மூன்றரை வருஷம் அப்படி பிரிச்சு செய்வாரு. சுபத்துவமா இருந்தா நல்ல பலன்களை அவர் செய்வார். பாவத்துவமா இருக்கும்போது காரக கெடுதல்கள், ஆதிபத்திய கெடுதல்கள் இருக்கும். மீன லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியா வருவார். ரெண்டாம் அதிபதி தனாதிபதியும் அவர் தான், பாக்யாதிபதி அவர் தான். ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகி அவர் வந்து லக்னத்துல உட்கார்ந்துருப்பாரு. அதே நேரத்துல ரெண்டாம் வீட்டுக்கு பனிரெண்டாம் வீட்டுல மறைஞ்சிருப்பாரு. அவருடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வந்து அவர் கோணத்துல உட்கார்ந்துருப்பார். ஐந்தாம் ஐந்தாம் இடமா கோணத்துல உட்கார்ந்துருப்பார். அதனால ஒன்பதாம் இடம் பாக்கியதங்களை வந்து அவரோட தசாபுத்திகள் வந்து அதிக அளவு செய்வாரு. நல்ல தன வரவும் வந்து அவர் கொடுக்க தான் செய்வாருங்க. செவ்வாயோட ஆதிபத்திய காரகத்துவ நன்மைகள், குறிப்பா சகோதரனால நன்மை, இடம் இடம் கட்டுறது, மருத்துவம், அதனால மருத்துவம் படிச்சு டாக்டர் ஆகிறது, அதுக்கப்புறம் விளையாட்டுல பெரிய உயர் பதவிகள் அடையிறது, விளையாட்டுனால சாதிக்கிறது, இராணுவத்துல உயர் பதவி, யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய போலீஸ்ல உயர் பதவி, இந்த மாதிரி அதிகாரமிக்க பதவிகளெல்லாம் கொடுப்பாரு. மீன லக்ன காலங்களுக்கு வந்து அவர் நட்பு நிலைமையில இருக்கிறனால முடிஞ்ச வரைக்கும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறதுனால பல நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு தான் ட்ரை ட்ரை பண்ணுவார். ஆனால் அவர் வந்து ராகுவோடைய சனியோடைய சேர்ந்து பாவத்துவமாக இருக்கும்போது, புதனோட சேர்ந்து எரிச்சல் மனநிலைமையில இருக்கும்போது வந்து அவர் நட்பு நிலைமையில இருந்தாலும் கூட, நண்பராக இருந்தாலும் கூட, மீன லக்னக்காரர்களாக இருந்தாலும் கூட சில பிரச்சனைகளையும் அவருடைய ஆதிபத்திய காரகத்துவ கெடுதல்களையும் வந்து அவர் தசையில வந்து கொடுக்க தான் செய்வார். இன்னைக்கு நம்ம செவ்வாய் பன்னிரெண்டு லக்னத்துக்கும் லக்னத்திலே உட்காந்துருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எளிமையான முறையில வந்து விளக்கியிருக்கேன். ஒன்னே ஒண்ணுதாங்க, செவ்வாய் வந்து எந்த பன்னிரெண்டு லக்னத்துல எப்படி இருந்தாலும் அவர் வந்து நட்பு வீட்டுக்கு சுபத்துவமா இருக்கும்போது நண்பர்களுக்கு பல நல்ல பலன்களையும், அதாவது எதிரி லக்னங்களுக்கு வந்து சுபத்துவமா இருக்கும்போது பரவாயில்லாத பலன்களையும், அதே நேரத்தில் நட்பு வீட்டுக்கு பாவத்துவமா இருக்கும்போது சுமாரான பலன்களையும், எதிரி வீட்டுக்கு பாவத்துவமா இருக்கும்போது மிகப்பெரிய கெடு பலன்களையும் செய்யறதுக்கு வந்து செவ்வாய் தயாரா இருப்பார். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல டாபிக்ல வந்து உங்களை வந்து நான் அடுத்து சந்திக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.